தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சின்னம் முடக்கப்பட்டது, எடப்பாடி அன்புமணி அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். சின்னம் முடக்கப்பட்டது, எடப்பாடி அன்புமணி அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். 1987ஆம் ஆண்டு எம்ஜிஆர் மரணமடைந்தார். அதிமுக இரண்டாக பிளவுபட்டது. அப்பொழுது ஜானகி, ஜெயலலிதா என இரு அணிகள் இருந்தன. இரண்டு பேரும் இரட்டை இலைக்கு உரிமை கோரினர். இரட்டை இலை சின்னத்தை, அதிமுக இரட்டை இலை சின்னத்தை தேர்தல் ஆணையம் முடக்கியது. ஜானகி அம்மாளுக்கு இரட்டை புறா சின்னமும் ஜெயலலிதாவுக்கு சேவல் சின்னமும் ஒதுக்கியது. தேர்தலுக்கு பிறகு இரண்டு அணிகளும் ஒருங்கிணைந்த காரணத்தினால் மீண்டும் இரட்டை இலை வழங்கப்பட்டது. இது நம் அனைவருக்கும் தெரியும். ஒரு கட்சி இரண்டாக உடைந்தால் அந்த சின்னம் கண்டிப்பாக முடக்கப்படும். தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைந்துள்ளது. அன்புமணி ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியாகவும் டாக்டர் ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியாகவும் செயல்பட்டன. கட்சி கொடியும் மாம்பழம் சின்னமும் அன்புமணிக்கு தேர்தல் ஆணையம் வழங்கியது. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் டாக்டர் ராமதாஸ் தரப்பு வழக்கு தொடுத்தது. இன்று காலை விசாரணைக்கு வந்தது. விசாரணையில் அன்புமணிக்கு மாம்பழம் சின்னம் வழங்கக்கூடாது, பாட்டாளி மக்கள் கட்சியை நிறுவியவர் டாக்டர் ராமதாஸ் தான், ஆகவே டாக்டர் ராமதாசுக்கு தான் இந்த மாம்பழம் சின்னம் வழங்கப்படும், அவர்தான் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி என்று டாக்டர் ராமதாஸ் தரப்பு வழக்கறிஞர் வாதாடினார். ஆனால் அன்புமணி ராமதாஸ் தரப்பு வழக்கறிஞரோ பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூடிதான் அன்புமணியை தலைவராக தேர்ந்தெடுத்தது, ஆகவே அன்புமணிக்குத்தான் இந்த மாம்பழ சின்னம் தேர்தல் ஆணையம் ஒதுக்கியது, அதில் தவறேதும் இல்லை என்று வாதாடியது. இதற்கு இந்திய தேர்தல் ஆணையம் உச்ச நீதிமன்றத்தில் பதிலளித்துள்ளது. மாம்பழம் சின்னம் முடக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. அதாவது மாம்பழம் சின்னத்தை பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாசுக்கு ஒதுக்கினால் தேர்தல் நேரத்தில் யார் கையெழுத்திடுவது என்பது பிரச்சனை வரும். ஆகவே மாம்பழம் சின்னம் முடக்கப்பட்டதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இது அன்புமணி ராமதாசுக்கும் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்துள்ளது. ஏனென்று சொன்னால் அன்புமணி ராமதாஸ் மாம்பழம் சின்னம் தான் மக்கள் மத்தியிலே ஒரு பிரபலமான சின்னம். இந்த சின்னம் முடக்கப்பட்ட காரணத்தினால் இனிமேல் புது சின்னத்தில் தான் அவர் போட்டியிட வேண்டியது வரும். டாக்டர் ராமதாசும் புது சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டியது வரும். இந்த சூழ்நிலையில் அன்புமணி ராமதாஸ் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இந்த இரண்டு கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். திமுகவுக்கு எதிராக உள்ள அணியில் தான் அவர் இணையப் போவதாக ஏற்கனவே தெரிவித்திருந்தார். ஆக பாஜக அதிமுக கூட்டணிக்கு அன்புமணி வந்தால் அதிமுக பலம் பெறும் என்று எடப்பாடி நம்பிக்கையுடன் இருந்தார். தற்பொழுது அன்புமணி ராமதாசுடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாம்பழம் சின்னம் முடக்கப்பட்டது அன்புமணிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது, ஒரு பின்னடைவை கொடுத்துள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் சின்னமான இந்த மாம்பழம் சின்னம் ஒதுக்கப்பட்டது அன்புமணிக்கு மட்டுமல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களான அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமிக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி எந்த சின்னத்தில் போட்டியிடப் போகிறது என்பது தேர்தல் நேரத்தில் தான் தெரியும்.